திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். சின்ன பட்ஜெட்டில் தயாரித்த படங்களை அதிக லாபத்தை தந்த படங்கள் அதை பற்றி பார்ப்போம். ரஜினிகாந்த், பிரபு, ஜோதிகா, வடிவேலு, நாசர் நடித்த சந்திரமுகி படத்தை பி. வாசு இயக்கினார். இந்த படம் 7 தேட்டர்களில் 300 நாட்களுக்கு மேல் ஓடியது. சாந்தி தேட்டரில் 900 நாட்களுக்கு மேல் ஓடியது. இந்த படத்திற்கு 19 கோடி செலவிடப்பட்டது. ஆனால் வசூல் செய்தது 75 கோடி ஆகும். விஜய், திரிஷா, பிரகாஷ்ராஜ் நடித்த கில்லி படத்தை தரணி இயக்கினார். இந்த படத்திற்கு செலவு செய்த தொகை 8 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது. வசூல் செய்த தொகை 38 கோடி ஆகும். ஒளிப்பதிவாளராக இருந்த KV Anand iron திரைப்படத்தின் மூலம் இயக்குநரானார். சூர்யா, தமன்னா நடித்த அயன் படத்தை பட்ஜெட்டில் 15 கோடி செலவில் எடுக்கப்பட்டது. வசூல் செய்த தொகை 80 கோடி ஆகும். அஜித்குமார், தமன்னா நடித்த மங்காத்தா திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாகும். இயக்குனர் வெங்கட் பிரபுக்கு சிறந்த இயக்குனர் என்ற விருதை வாங்கி தந்த படம். இந்த படம் 24 கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டது. வசூல் செய்த தொகையோ 130 கோடி ஆகும். வடிவேல் ஹீரோவாக நடித்த சிம்பு தேவன் இயக்கத்தில் முழுநீள காமெடி படம் இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி. இந்த திரைப்படத்தை இயக்குனர் சங்கர் தயாரித்தார். 4 கோடி செலவில் தயாரிக்கப்பட்டது. வசூல் செய்த தொகையோ 15 கோடி ஆகும். சூர்யா நடித்த இயக்குனர் ஹரி இயக்கிய சிங்கம் படம் ஒரு வெற்றி படம். 15 கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டது. 90 கோடி வசூல் செய்தது. சிங்கம் முதல் பாகம் வசூல். சிவகார்த்திகேயன் நடிக்க பொன்ராமன் இயக்கத்தில் வெளியான வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இந்த திரைப்படம் சிவகார்த்திக்கு திருப்பு முனையாக அமைந்த படம். இந்த படம் 7 கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டது. வசூல் தொகையும் 48 கோடி வசூல் வாரி தந்தது. ஜெயம் ரவி நடிக்க அவர் அண்ணன் ராஜா இயக்க தனி ஒருவன் படம் வெளியானது. இந்த படம் ஜெயம் ரவிக்கு திருப்பு முனையாக அமைந்த படம். வெகு நாட்கள் கழித்து நெகட்டிவ் ரோலில் அரவிந்த் சாமி ரீ என்ட்ரி கொடுத்திருந்தார். அவருக்கு இந்த படம் பெரும் புகழை தந்தது. இந்த படம் 20 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது. வசூல் தொகை 105 கோடி வசூலை வாரி தந்தது. கார்த்திக் நடிக்க இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்க கைதி திரைப்படம் வெளியானது. கதாநாயகி இல்லாமல் பாடல்கள் இல்லாமல் எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தின் 10 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது. வசூல் தொகை 110 கோடி வசூல் வாரி தந்தது. சிறு பட்ஜெட்டில் வெளிவந்த லவ் டுடே இந்த படத்திற்கு ஹீரோவாக நடித்த பிரதீப் ரங்கநாதன் அறிமுகமானார். சுமார் 9 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது. எதிர்பார்ப்பு இல்லாமல் வெளியாகிய 80 கோடிக்கு மேல் வசூலித்தது. சினிமா உலகை ஆச்சரியப்படுத்தியது. சசிகுமார் நடித்த குறைந்த செலவில் வந்த அயோத்தி படத்துக்கு ஆரம்பத்தில் கூட்டமே இல்லை. பிறகு படிப்படியாக கூட்டம் வந்தன. நல்ல வசூலையும் தந்த படம். ஜெய் பீம், குட் நைட் போன்ற படங்களும் நல்ல வசூலை வாரி தந்தது. நல்ல கருத்துள்ள படங்கள் புதுமுகமாக இருந்தாலும் கதைக்காக படம் ஓடுகிறது. நல்ல வசூலையும் தருகிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.